Group 4 எக்ஸாமுக்கு ரிவிஷன் டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் பேப்பர் தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். பொது தமிழில் 75 வினாக்களும் பொது அறிவுக்கு 75 வினாக்களும் பார்க்க போகிறோம். இந்த எக்ஸாமுக்குள்ள 50+ மாடல் எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர் பார்த்துடலாம். ஸோ கண்டினியூஸாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். டெஸ்ட் பேட்ச் மார்ச் 1லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆன்லைன் ப்ளஸ் ஆஃப்லைன் டெஸ்ட் ரெண்டுமே நடக்கும். ஆன்லைன் டெஸ்ட்டுக்கு டெஸ்ட் லிங்க் கொடுப்போம். லிங்கை கிளிக் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணலாம். ஆஃப்லைன் டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் பேப்பர் பிடிஎஃப்பும் சென்ட் பண்ணுவோம். டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு. நியூ டெஸ்ட் பேட்ச்னு டெக்ஸ்ட் பண்ணுங்க, டீட்டெயில் சொல்கிறோம். டெஸ்ட் பேட்சுக்கான ஷெடியூல் வந்து டெலகிராமில் இருக்கு, செக் பண்ணிக்கோங்க. டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணால் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. தமிழகத்தை சேர சோழ பாண்டியர்களுக்கு உரியதாக கூறும் நூல்கள் தொல்காப்பியம், சங்க இலக்கியங்கள். அடுத்தது இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. இரவு பகல் உம்மை தொகை. இரவு பகல் உம்மை தொகை. ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை கண்டறிந்து எழுதுகன்னு கொடுத்திருக்காங்க. கை ஒழுக்கம். அடுத்ததும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் கேட்டிருக்காங்க. மை அஞ்சனம். தொடி இச்சொல்லிற்குரிய பொருளை கண்டறிந்து எழுதுகன்னு கொடுத்திருக்காங்க. வளையல். கடலின் வேறு பெயர் பறவை. இடைத்தொடர் குற்றியலுகர சொற்களில் எவ்வெழுத்து இறுதியாக இடம்பெறாது? சு டு ரு. இடைத்தொடர் குற்றியலுகர சொற்களில் எவ்வெழுத்து இறுதியாக இடம்பெறாதுன்னு கேட்டிருக்காங்க. சு டு ரு. ஜெயகாந்தன் எழுதிய குறும்புதினங்களில் பொருந்தாது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுல பொருந்தாது எதுனா தியாக பூமி. ஜெயகாந்தன் எழுதிய குறும்புதினங்களில் பொருந்தாது எதுனா தியாக பூமி. தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகளே என்ற பாடலில் தென்னன் என்பது எம்மன்னனை குறிக்கிறது? பாண்டிய மன்னனை. மெத்த வணிகலன் என்னும் தொடரில் தமிழழகனார் குறிப்பிடுவது வணிக கப்பலும் ஐம்பெரும் காப்பியமும். மெத்த வணிகலன் என்னும் தொடரில் தமிழழகனார் குறிப்பிடுவது எதுனா வணிக கப்பலும் ஐம்பெரும் காப்பியமும். சண்முக சுந்தரம் என்ற இயற்பெயரை கொண்டவர் தமிழழகனார். சண்முக சுந்தரம் என்ற இயற்பெயரை கொண்டவர் யாருன்னா தமிழழகனார். மரமது மரத்தில் ஏறி என்ற பாடலின் ஆசிரியர் சுந்தர கவிராசர். மரமது மரத்தில் ஏறி என்ற பாடலின் ஆசிரியர் யாருன்னா சுந்தர கவிராசர். முற்றியலுகரத்திற்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. 7. முற்றியலுகரத்திற்கு எடுத்துக்காட்டு வந்து 7. விருந்தே புதுமை என்று கூறியவர் தொல்காப்பியர். விருந்தே புதுமை என்று கூறியவர் யாருன்னா தொல்காப்பியர். வாழையும் கமுகும் தாழ்குலை தெங்கும் மாவும் பலாவும் சூழடித்து ஓங்கி இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம். நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா என்று பாராட்டப்பட்டவர் பாரதியார். நன்னர் நன்மொழி கேட்டனம் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் முல்லைப்பாட்டு. நன்னர் நன்மொழி கேட்டனம் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எதுனா முல்லைப்பாட்டு. அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் நற்றிணை. அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எதுனா நற்றிணை. உளவி என்பது பிரவுசர். ஒரு மொழி ஒரு பொருளனவாம் தொடர்மொழி பல பொருளென போது இருமையும் ஏற்பன என்று கூறும் நூல் நன்னூல். ஒரு மொழி ஒரு பொருளெனவாம் தொடர்மொழி பல பொருளென போது இருமையும் ஏற்பன என்று கூறும் நூல் எதுனா நன்னூல். காசி நகரத்தின் பெருமைகளை கூறும் நூல் காசிகாண்டம். மலைப்படுகடாமின் வேறு பெயர் கூத்தராற்றுப்படை. மலைப்படுகடாமின் வேறு பெயர் வந்து கூத்தராற்றுப்படை. சீரா புராணத்திற்கு உரை எழுதியவர் செய்குதம்பி பாவலர். சீரா புராணத்திற்கு உரை எழுதியவர் யாருன்னா செய்குதம்பி பாவலர். சித்திர மடல் என்ற நூலை எழுதியவர் காளமேக புலவர். சித்திர மடல் என்ற நூலை எழுதியவர் யாருன்னா காளமேக புலவர். புனையா ஓவியம் கடுப்ப புனைவில் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் நெடுநல்வாடை. புனையா ஓவியம் கடுப்ப புனைவில் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எதுனா நெடுநல்வாடை. பெருமாள் திருமொழியை இயற்றியவர் குலசேகர ஆழ்வார். பெருமாள் திருமொழியை இயற்றியவர் யாருன்னா குலசேகர ஆழ்வார். பூம்புகார் நகரை பற்றிய செய்திகள் எந்தெந்த நூல்களில் இடம்பெற்றுள்ளது?
சிலப்பதிகாரம், பட்டினப்பாலை. பூம்புகார் நகரை பற்றிய செய்திகள் எந்தெந்த நூல்களில் இடம்பெற்றுள்ளதுன்னா சிலப்பதிகாரம், பட்டினப்பாலை. தமிழ் மொழியை நாட்டின் ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும் என குறிப்பிட்டவர் காயிதே மில்லத். தமிழ் மொழியை நாட்டின் ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும் என குறிப்பிட்டவர் யாருன்னா காயிதே மில்லத். தொடுவானம் என்ற நூலின் ஆசிரியர் வாணிதாசன். தொடுவானம் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா வாணிதாசன். உழவு தொழில் வாழ்க இது எவ்வகை தொடர்னு கேட்டிருக்காங்க. விளைவு தொடர். உழவு தொழில் வாழ்க இது எவ்வகை தொடர்னு கேட்டிருக்காங்க. விளைவு தொடர். ரா இளங்குமரனார் எழுதிய நூல்களில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. பள்ளி பறவைகள். ரா இளங்குமரனார் எழுதிய நூல்களில் தவறானது எதுனா பள்ளி பறவைகள். ரா இளங்குமரனார் எழுதிய நூல்கள் எதுன்னு கேட்டாங்கன்னா காக்கை பாடினிய உரை, புறத்திரட்டு உரை, தேவநேயம். மாசற விசித்த வார்ப்புரு வளர்ப்பின் என்ற புறநானூற்று பாடலை பாடியவர் மோசிசீரனார். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்றவர் பாரதியார். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்றவர் யாருன்னா பாரதியார். கரிசல் இலக்கிய பரம்பரையில் பொருந்தாதவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இல்ல பொருந்தாதவர் யாருன்னா வைரமுத்து. கரிசல் இலக்கிய பரம்பரையில் பொருந்தாதவர் யாருன்னா வைரமுத்து. உயிரளபெடை எத்தனை வகைப்படும்? 3 வகைப்படும். உயிரளபெடை எத்தனை வகைப்படும்னா 3 வகைப்படும். அவை என்னென்னு கேட்டாங்கன்னா செயலிசை அளபெடை, இன்னிசை அளபெடை, சொல்லிசை அளபெடை. உயிரிழப்படை எத்தனை வகைப்படும்னா 3 வகைப்படும். என்னென்னா செயலிசை அளபெடை, இன்னிசை அளபெடை, சொல்லிசை அளபெடை. எடை அதிகரிப்பால் ஏற்படும் நோய் மாலைக்கண் நோய். இச்செயலை செய்தது மங்கையா மணிமேகலையா என வினவுதல் எவ்வகை வாக்கியம்னு கேட்டிருக்காங்க. ஐய வினா. இச்செயலை செய்தது மங்கையா மணிமேகலையா என வினவுதல் எவ்வகை வாக்கியம்னு கேட்டிருக்காங்க. ஐய வினா. கீழ்கண்டவற்றில் தவறானதை தேர்வு செய்கன்னு கொடுத்திருக்காங்க. அது இது என்ற சுட்டு பெயர்களின் பின் வல்லினம் மிகாது, விழித்தொடர்களின் பின் வல்லினம் மிகாது, பெயரெச்சத்தில் வல்லினம் மிகாது, முற்றியலுகரத்தின் பின் வல்லினம் மிகாது. இதுல எது தவறானதுன்னு கேட்டிருக்காங்க.
இல்ல தவறானது எதுனா முற்றிய லுகரத்தின் பின் வல்லினம் மிகாது. தவறானது எதுனா முற்றிய லுகரத்தின் பின் வல்லினம் மிகாது. உரிமை பொருளில் வரும் வேற்றுமை ஆறாம் வேற்றுமை. உரிமை பொருளில் வரும் வேற்றுமை எதுனா ஆறாம் வேற்றுமை. சரியான தொடரை கண்டறிகன்னு கொடுத்திருக்காங்க. இல்ல சரியானது எதுனா தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. இதுதான் சரியானது. முன்னிலை பன்மை வினைமுற்று விகுதி எதுன்னு கேட்டிருக்காங்க. ஈர். மறைநீர் என்பதற்கு இணையான ஆங்கில சொல் விர்ச்சுவல் வாட்டர். டெபிட் கார்டு என்பதற்கு இணையான தமிழ் சொல் பற்று அட்டை. நாவர் பழத்திற்கு உவமையாக கூறப்படுவது கோழிகுண்டு. நாவர் பழத்திற்கு உவமையாக கூறப்படுவது எதுனா கோழிக்குண்டு. அடுத்தது பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. பாடான் திணை. பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை. நெருப்பு பந்தாய் வந்து குளிர்ந்த பூமி என்று கூறும் நூல் பரிபாடல். பின்வருவனவற்றுள் தவறான செய்தியை தரும் கூற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. அரிக்கமேடு அகழ்வாய்வில் ரோமானிய நாணயங்கள் கிடைத்தன. இந்த ஒண்ணு வந்து சரி. அரிக்கமேடு அகழ்வாய்வில் ரோமானிய நாணயங்கள் கிடைத்தன, ஒன்று சரி. ரெண்டாவது, புறப்பொருள் வெண்பாமாலை என்னும் இலக்கண நூலில் ஏறுகோள் குறித்து கூறப்பட்டுள்ளது. ரெண்டும் சரி. புறப்பொருள் வெண்பாமாலை என்னும் இலக்கண நூலில் ஏறுகோள் குறித்து கூறப்பட்டுள்ளது. ரெண்டும் சரி. மூணாவது, 8, 10 ஆகிய எண்ணு பெயர்களின் பின் வல்லினம் மிகாது. இல்ல 3 வந்து தவறு. 8, 10 ஆகிய எண்ணு பெயர்களின் பின் வல்லினம் மிகும்னு வரணும். இல்ல மிகாதுன்னு கொடுத்துருக்காங்க. மூணாவது வந்து தவறு. நாலாவது, பட்டி மண்டபம் பற்றி குறிப்பு மணிமேகலையில் காணப்படுகிறது. நாலும் சரி. இல்ல தவறானது எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. இல்ல தவறானது எதுனா 8, 10 ஆகிய எண்ணு பெயர்களின் பின் வல்லினம் மிகாதுன்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் தவறானது. ஓசை தரும் இன்பம் உவமை இல்லா இன்பமடா என்ற பாடலை பாடியவர் பாரதியார். நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழித்தொழில் ஆண்ட உறவோன் மருகர் என்ற புறநானூற்று பாடலில் வெண்ணி குயத்தியார் எம்மன்னனை புகழ்ந்து பாடியுள்ளார். கரிகால் பெருவளத்தானை.
சரியான அகர வரிசையை தேர்ந்தெடுன்னு கொடுத்துருக்காங்க. இதுல சரியானது எதுனா உழவு, ஏர், மண், மாடு. கவிஞர் தமிழ் மொழியின் படைப்புகளில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. கிளிக்கூண்டு. கவிஞர் தமிழ் மொழியின் படைப்புகளில் தவறானது எதுனா கிளிக்கூண்டு. கவிஞர் தமிழ் மொழியின் படைப்புகள் எவைன்னு கேட்டாங்கன்னா வீராயி, மாதவி காவியம், நிலை பெற்ற சிலை. இல்ல தவறானது எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. முத்துலட்சுமி பற்றிய கூற்றுகளில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர். 1 வந்து சரி. 2 இந்திய பெண்கள் சங்கத்தின் முதல் தலைவர். 2 சரி. 3 சென்னை மாநகராட்சியின் முதல் துணை மேயர். 3 சரி. இல்லை எது தவறானதுன்னு தான் கேட்டிருக்காங்க. சட்ட கீழவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி. இல்லை 4 தான் தவறு. இந்த ஆன்சர். இந்திய அரசு முத்துராமலிங்க தேவருக்கு தபால் தலை வெளியிட்ட ஆண்டு 1995. இந்திய அரசு முத்துராமலிங்க தேவருக்கு தபால் தலை வெளியிட்ட ஆண்டு எப்பனா 1995. அமுதும் தேனும் என்ற நூலின் ஆசிரியர் சுரதா. மா ராமலிங்கம் எழுதிய நூல் இனிக்கும் நினைவுகள் எங்கெங்கு காணினும் யாதுமாகி நின்றாய். இதில் அனைத்துமே சரிதான். மா ராமலிங்கம் எழுதிய நூல் வந்து இனிக்கும் நினைவுகள் எங்கெங்கு காணினும் யாதுமாகி நின்றாய். இதுல அனைத்துமே சரிதான். எண்ணப்படுவது, நினைக்கப்படுவது, கனவு காணப்படுவது ஆகியவையும் மொழியே ஆகும் என்று கூறியவர் மு. வரதராசனார். பொங்கல் விழா லோரி என்ற பெயரில் எந்த மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது? பஞ்சாப் மாநிலம். பொங்கல் விழா லோரி என்ற பெயரில் எந்த மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறதுனா பஞ்சாப் மாநிலம். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் நாமக்கல் கவிஞர். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் யார்னா நாமக்கல் கவிஞர். நடுவண் அரசு எந்த ஆண்டு காமராசருக்கு பாரத ரத்னா விருது வழங்கி சிறப்பித்தது? 1976. திருவள்ளுவர் பெயரில் முதல் தமிழ் கணினி எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது? 1983 செப்டம்பர். திருவள்ளுவர் பெயரில் முதல் தமிழ் கணினி எந்த ஆண்டு வெளியிடப்பட்டதுன்னா 1983 செப்டம்பர். கண்ணதாசன் கலங்காதிரு மனமே என்ற பாடலை எழுதி திரைப்பட பாடல் ஆசிரியரான ஆண்டு 1949. ச. கந்தசாமி எந்த புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றார்? விசாரணை கமிஷன். ச. கந்தசாமி எந்த புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றார்னா விசாரணை கமிஷன். உலகில் சாகாவரம் பெற்ற பொருட்கள் புத்தகம் என்றவர் கதே. மறை என்பதன் பொருள் தாமரை மலர். நெடுவெல்லூசி நெடுவசி பரந்தவடு என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் பதிற்று பத்து. பெண்ணின் பெருமை என்ற நூலை எழுதியவர் திருவிகா. பெண்ணின் பெருமை என்ற நூலை எழுதியவர் யார்னா திருவிகா. தேவாரத்தை தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி. மீன் வடிவில் அமைந்த மகரையாழ் எத்தனை நரம்புகளை உடையது? 19 நரம்புகள். அடுத்தது கூற்று கொடுத்திருக்காங்க. கூற்று 1, நெடுந்தொகை என அழைக்கப்படும் நூல் அகநானூறு. கூற்று 1 வந்து சரி. நெடுந்தொகை என அழைக்கப்படும் நூல் அகநானூறு. கூற்று 1 சரி. கூற்று 2, அகநானூறு 10 பாட்டு நூல்களில் ஒன்றாகும். கூற்று 2 வந்து தவறு. அகநானூறு 8 தொகை நூல் வரணும். இதில் 10 பாட்டு நூல்கள்னு கொடுத்துருக்காங்க. கூற்று 1 மட்டும்தான் சரி. ஆப்ஷன் வந்து ஏ the answer. கூற்று 1 மட்டும் சரி. அடுத்ததும் கூற்று கொடுத்துருக்காங்க. கூற்று 1, ஓரெழுத்து ஒரு மொழியில் இடம்பெற்றுள்ள குறில் எழுத்துக்கள் 4 ஆகும். கூற்று 1 வந்து தவறு. ஓரெழுத்து ஒரு மொழியில் இடம்பெற்றுள்ள குறில் எழுத்துக்கள் வந்து 2 வரும். இதில் 4ன்னு கொடுத்துருக்காங்க. கூற்று 1 தவறு. என்னென்னா நோ தூ. கூற்று 2, தமிழில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழியின் எண்ணிக்கை 45ன்னு கொடுத்துருக்காங்க. கூற்று 2 தவறு. 42 தான் வரணும். இல்லை 45ன்னு கொடுத்துருக்காங்க. கூற்று 1 தவறு, கூற்று 2 தவறு. ஆப்ஷன் வந்து டி இதான் ஆன்சர். கூற்று 2 தவறு. அடுத்தது கூற்று 1, சனி நீராடு என்பது திருமூலரின் வாக்கு. கூற்று 1 வந்து தவறு. சனி நீராடு என்பது ஔவையாரின் வாக்கு. இதுல திருமூலரின் வாக்குன்னு கொடுத்துருக்காங்க. கூற்று 1 தவறு. கூற்று 2, நீராடல் பருவம் என்பது பிள்ளை தமிழ் இலக்கியத்தில் இடம்பெற்றுள்ளது. கூற்று 2 வந்து சரி. கூற்று 1 தவறு. கூற்று 2 வந்து சரி. ஆப்ஷன் வந்து டி the answer. கூற்று 1 தவறு, கூற்று 2 வந்து சரி.
அடுத்தது பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. வினைமுற்றுக்குரிய வேர்ச்சொல் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. நடக்கிறான், நட, போனான், போ, சென்றனர், செல், உறங்கினாள், உறங்கு. வினைமுற்றுக்குரிய வேர்ச்சொல் தான் கேட்டிருக்காங்க. நடக்கிறான், நட, போனான், போ, சென்றனர், செல், உறங்கினாள், உறங்கு. ஆப்ஷன் வந்து சி the answer. அடுத்ததும் பொறுத்துக. நேர், நாள், நிறை, மலர், நேர்பு, காசு, நிறைவு, பிறப்பு. நேர் வந்து நாள், நிறை, மலர், நேர்பு, காசு, நிறைவு, பிறப்பு. ஆப்ஷன் வந்து பி the answer. அடுத்ததும் பொறுத்துக. இளங்கூழ், இளம்பயிர், தயங்கி, அசைந்து, காய்ந்தேன், வருந்தினேன், கொம்பு, கிளை. இளங்கூழ்னா இளம்பயிர், தயங்கி, அசைந்து, காய்ந்தேன், வருந்தினேன், கொம்பு, கிளை. ஆப்ஷன் வந்து சி the answer. ஐங்குறு நூற்று நூலில் திணைவாரியாக பாடிய புலவர்களை கொண்டு பொறுத்துகன்னு கொடுத்துருக்காங்க. குறிஞ்சி கபிலர், முல்லை பேயனார், மருதம் ஓரம்போகியார், நெய்தல் அம்முவனார், பாலை ஓதலாந்தையார். குறிஞ்சி வந்து கபிலர், முல்லை பேயனார், மருதம் ஓரம்போகியார், நெய்தல் அம்முவனார், பாலை ஓதலாந்தையார். ஆப்ஷன் வந்து சி the answer. அடுத்த வீடியோவில் ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கான 75 கொஸ்டின் பார்க்கலாம்.